Actually இது இது பார்த்து படிச்சா ஒரு மாதிரி இருக்கும், அதனால நீ இதை வச்சுக்கோ. எனக்கு நானே சொல்லிடுறேன், ஏன்னா நான் தானே எழுதினேன். சிம்பிளா சொல்லணும்னா thank you, thank you அம்மா. எனக்கு வந்துட்டு ஒரு அம்மாவா மட்டும் இல்லாம ஒரு ஃப்ரெண்டா என்னோட எப்பவுமே இருந்துட்டு, எப்பவுமே சி எப்பவுமே ஒரு கிவிங் சைட்லேயே இருக்கிற எனக்கு அன்கண்டிஷ்னலா எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாம ரிசீவிங் சைட்னா என்ன அப்படின்னு காமிச்சதே எங்க அம்மா தான். ரொம்ப thanks. And வந்துட்டு ம், ஐயோ இவ தானே, இவ என்ன இப்படி இருக்கா, இவ என்ன அப்படி இருக்கா அப்படின்னு நிறைய பேர் என்னை ட்ரீட் பண்ண டைம்ல என்னை வந்து குயின், நீ தான் பிரின்சஸ், நீ தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி என்னை எப்பவுமே அப்போலேருந்து இப்போ வரைக்கும் என்னை குயினாக ட்ரீட் பண்றது எங்க அம்மா மட்டும்தான். I like her. எனக்கு
நான் பார்த்த முதல் முகம் நீ, நான் கேட்ட முதல் குரல் நீ, நான் முகர்ந்த முதல் மலரும்
நான் வந்து லவ்லாம் சொல்ல மாட்டேன், ஒரு மாதிரி ஷையா இருக்கு, அதனால I like.
ஏன் சொல்ல மாட்டீங்க அம்மா கிட்ட இந்த I love
அந்த லெட்டர்ல கூட நான் வந்து போடவே இல்லை I love you அப்படின்லாம்.
அம்மா கிட்ட I love you சொல்லும் போதோ, சாரி சொல்லும் போதோ, thank you சொல்லும் போதோ எப்பவுமே கூடயே இருக்காங்க. அவங்களுக்கு என்ன I love you சொல்லிக்கிட்டேன் அப்படின்னு தோணும், அதுதானே. ஆனா அது சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம் வரும். அது ஒரு மாதிரி ஒரு feeling. Why don't you do it today? ஆ சொல்லிட்டு.
I love யூமா.
அம்மா என் முகவரி நீ அம்மா, என் முதல் வரி நீ அம்மா, என் உயிரென்றும் நீ அம்மா, நீயே.